காஞ்சிபுரம் அன்னை காமாட்சி அம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தையொட்டி தங்கரத உற்சவம் மற்றும் திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சக்தி பீடங்களில் முக்கியமானதாக விளங்கும் அன்னை காமாட்சி அம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூர விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் அம்பாளுக்கு சிகப்பு பட்டாடை உடுத்தி வண்ண வாசனை மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் தங்க ரதத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்து அம்பாளை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து கொலு மண்டபத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். இதில் குங்கும அர்ச்சனை மற்றும் பக்தி பாடல்கள் பாடி தீபாராதனைகள் சமர்ப்பித்து வழிபாடு செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஆலய ஸ்ரீகாரியம் சுந்தரேசையர், மணியக்காரர் சூரி மற்றும் ஸ்தானிகர்கள் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.